வணக்கம் அன்பான ஜோதிடர்களே, நான் உங்கள் அருப்புக்கோட்டை தங்கபாண்டி ஜோதிடர் பேசுகிறேன். அதாவது எல்லா காணொலியிலும் வந்து நான் வந்து ஜாதகத்தை பற்றி பேசியிருக்கேன், மற்ற ஜோதிடங்களை பற்றி நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கேன். நான் இப்போ எனக்காக ஒரு பதிவு நான் போடுகிறேன். அதாவது என்னென்னா, இந்த யூடியூப் சேனல் வச்சு நடத்துபவர்கள், இந்த மீடியா வச்சு பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா, தங்களுக்கு விளம்பரமோ அல்லது தாங்கள் சார்ந்த ஜோதிட ஆன்மீக ஆலோசனையோ இன்டர்வியூ பண்ணணும்னு வச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் அருப்புக்கோட்டையாக இருந்தாலும் சரி, வெளியூர்களாக இருந்தாலும் சரி, என்னை சந்திக்க விரும்பினால் என்னுடைய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி வந்து உங்கள் சேனலில் நீங்கள் என்னை போட்டாலும் எனக்கு வந்து சந்தோஷம்தான். என்னுடைய சேனல் இறையருள் ஜோதிடர் தங்கபாண்டி என்று ஆரம்பித்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுநூத்தம்பது வீடியோ இப்போ வரைக்கும் போட்டிருக்கேன். நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பண்ணிக்கிட்டு தான் இல்லைன்னா மக்கள் வந்து எப்படின்னா, நான் வெளியே வந்து இப்போ குளோபல் விருதுங்கிறது வந்து இப்போ தான் வந்து வாங்கியிருக்கேன் நான். அதற்காக தான் இந்த பதிவை போடுகிறேன். ஜோதிட கலாபூஷன் விருது பெற்றிருக்கிறனால் மற்ற சேனல்களிலும் வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பமாக இருக்குது. விரும்பியவர்கள் என்னிடம் வந்து கேட்கலாம். நாளும் நல்லது நடக்கும் என்ற நல்ல கருத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.